MGR பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஒருங்கிணைந்த மலர் வணிக வளாகத்தில் மல்லிகை பூவின் விலை கிலோ 800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மதுரையில் உள்ள பூ மார்க்கெட்டில் மல்லிகை பூவின் விலை 800 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் பூக்களின் விலையும் சற்று அதிகரிக்கக்கூடும் என்று வியாபாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பாண்டியன் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியன், மல்லிகை பூவின் விலை உயர்ந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் இன்னும் உயர வாய்ப்பிருக்கிறதா? எந்தெந்த பூக்களின் விலை உயர்ந்திருக்கிறது? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், பனிப்பொழிவால் விளைச்சல் குறைந்ததன் காரணமாக மதுரை மல்லிகைப்பூக்களின் விலை ஒரு கிலோ 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரையில் கடந்த சில நாட்களாக நிலவி வரும் பனிப்பொழிவு காரணமாக மல்லிகைப்பூ விளைச்சல் கடும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் வரத்து குறைவாக இருப்பதால் மதுரை மலர் சந்தையில் கிலோ ரூபாய் 700 முதல் 800 ரூபாய்க்கு வரை மதுரை மல்லி விற்பனை செய்து வருகின்றனர். மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஒருங்கிணைந்த மலர் வணிக வளாகத்தில் வாடிப்பட்டி, பாலமேடு, சோழம், மேலூர், தாம்பட்டி, பழையங்குளம், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், கல்லுப்பட்டி உள்ளிட்ட மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு வகையான பூக்கள் இங்கே விற்பனைக்கு கொண்டு வரப்படுகின்றன. குறிப்பாக இந்த பகுதிகளில் விளையும் மதுரை மல்லிகைக்கு இந்தியா முழுவதும் அண்டை நாடுகளில் கிராக்கியாக உள்ளது. மதுரை மல்லிகையின் மனம், காம்பு, நீடித்த தன்மை ஆகிய காரணமாக கடந்த 2012ஆம் ஆண்டு புவிசார் அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மதுரை மல்லிகை விவசாயத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மதுரை மல்லிகைப்பூ சந்தையில் இன்றைய பூக்கள் விலை மதுரை மல்லிகைப்பூ 700 முதல் 800 ரூபாய்க்கும், பிச்சைப்பூ 450 ரூபாய்க்கும், மல்லிகைப்பூ 300 ரூபாய்க்கும், செவ்வந்தி 150 ரூபாய்க்கும், செம்பங்கி 20 ரூபாய்க்கும், செண்டு மல்லி 60 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 500 ரூபாய்க்கும், ரோஸ் 150 ரூபாய்க்கும், இந்த பட்டன் ரோஸ் 180க்கும், பன்னீர் ரோஸ் 200 ரூபாய்க்கும், கோழிக்கண்டை பூ ரூபாய் 80 ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ 250 ரூபாய்க்கும், மறிக்கொழுந்து ரூபாய் தாமரை ஒன்றுக்கு 15 ரூபாய் என விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பத்மநாதன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி பாண்டியன். மதுரை மாட்டுத்தாவணி சந்தையில் மல்லிகை பூ கிலோ 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காண.